கர்ம வீரர் காமராஜர் உட்கார்ந்து இருக்கிறாரு. முதலமைச்சர் டேபிள். அவர்கிட்ட கேக்குறாங்க, பிரசிடென்சி காலேஜ்ல 22 சீட் இருக்கு எம்எஸ்சிக்கு, கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட். 23வது சீட் ஒண்ணு வேணும்னு ஒரு பையன் வந்து நிக்கிறான். செக்ரட்டரிய கூப்பிடுறாரு. இந்த பையன் நல்ல மார்க் வாங்கியிருக்கான், பிரசிடென்சி காலேஜ்ல போய் இடம் இருக்கான்னு பாரு. இல்லைங்க, 22 இடம் தான் முடிஞ்சு போச்சு. ஓ அப்படியா, அப்ப அந்த அவனை அடுத்த வருஷம் வர சொல்லுங்க. அவன் கெஞ்சுறான். ஒரு வினாடி யோசிச்சதுங்க அந்த தலைமை. சரி, கெமிஸ்ட்ரினா லெபார்டரி இருக்கும்ல? ஆமா. கிளாஸ் ரூம் இருக்கும்ல? ஆமா. கிளாஸ் ரூம்ல இருக்கும்போது லெபார்டரி என்ன இருக்கும்? காலியா இருக்கும். சரி, லெபார்டரிக்கு பிள்ளைகள் வந்துட்டா கிளாஸ் ரூம் காலியா இருக்கும். ஓ அப்படியா, அப்ப இன்னொரு ஒரு 22 சீட்டை போட சொல்லு. இதுதாங்க ஷிஃப்டிங் சிஸ்டம்.